சுழன்று மேற்பின்னது உலகு, அதனால் உழந்தும் உழவே தலை. திருக்குறள் பாடமாகி இருக்குமென்னு நினைக்கிறேன். வாசிக்கிற வழமையாக பார்க்குற எல்லாருக்கும் சரி. என்னென்னா, இந்த முயல் குட்டியை பார்த்து நல்லா நல்லா சாப்பிட வலிக்கிட்டாங்க அவங்க. இப்போ தான் அந்த முயல் குட்டி வடிவு, அந்த முயல் குட்டி வடிவாக இருக்குமென்ற கணக்குக்கு வந்திருக்கு. பாருங்கள், இந்த கருப்பு குட்டி உண்டு, வெள்ளை குட்டி உண்டு. இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து சேர்ந்து இந்த குளிருக்கு படுக்கிறது அப்படி இருக்குது. இந்த இது சாப்பிட்றது. ஆனால் இப்போ பால் குடிச்சிக்கிட்டு இருக்குது. சரி, அதையும் ஒருக்கா காட்டுறேன் பாருங்க. சண்டை பிடிச்சி மட்டாக்கள் எல்லாம் பால் குடிக்கக்குள்ள இவங்களை தனியாக வச்சிருக்கக்கூடாது தானே. இந்த பாருங்க, பால் குடிக்கிறது. அப்படி உள்ளே போயிட்டு பால் குடிக்கிறதுக்கு உள்ளே போயிட்டு பிறண்டுருவாங்க, கவுண்டுருவாங்க. இங்கே பாருங்க, என்ன பாடுபடுது. ரைட், முயல் கரைச்சல் தாங்கி இல்லாமல் முயல் மேலே ஏறிட்டு பெட்டிக்கு மேலே. ரைட், அதை காட்டுறதுக்கு தான் அடுத்தது. நன்றி, வணக்கம்.